வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண வாய்ப்புகள் தட்டி போகக்கூடிய கிரக அமைப்புகள், திருமண வாழ்க்கை தாமதமாகக்கூடிய கிரக அமைப்பு எப்படி கணக்கு செய்யலாம். பல வகுப்புகளில் இது பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த கிரக அமைப்புகள் இன்னும் நிறைய இருக்குது. அதில் மிக முக்கியமான சில கிரக அமைப்புகளை நீங்கள் பார்த்ததும் தெரிந்து கொள்ளக்கூடிய விதிகளை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதனால்தான் இன்னைக்கு வகுப்பில் திருமணம் நடப்பது குதிரை கொம்புன்னு போட்டிருக்கேன். குதிரைக்கு கொம்பே கிடையாது. அப்போ திருமண வாழ்க்கை என்பது குதிரை கொம்பு போல மிக அரிதான ஒரு விஷயமாக யாருடைய ஜாதகத்தில் இருக்கும். இந்த கிரக அமைப்புகளை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? இன்னைக்கு ஜோதிட வகுப்புல இந்த திருமண வாய்ப்புகள் தட்டி போகக்கூடிய ஒரு ஜாதகத்தை எப்படி கணக்கு செய்ய வேண்டும், அதுதான் இன்னைக்கு வகுப்பு. இந்த வகுப்பில் ஐந்து விதிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த ஐந்து விதிகளுமே ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது மிகுந்த போராட்டம், சிரமத்திற்கிடையே தான் கிடைக்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் திருமண வாழ்க்கையை அவங்க அடைய வேண்டிய ஒரு ஜாதக அமைப்பு. போராடலை, முயற்சி செய்யலை அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பதே இந்த பிறவியில இருக்காது. இப்ப நான் சொல்லித்தரப்போற இந்த கிரக விதிகள் யாருடைய ஜாதகத்திலாவது இருந்தா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கும். அவர்களுடைய பூர்வ புண்ணியம், தாய் தந்தை சேர்த்து வைத்த புண்ணியங்கள், இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விதியை மாற்றக்கூடியதாக அமையும். இப்போ தாய் தந்தை சேர்த்து வைத்த புண்ணியமும் இந்த ஜாதகருக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த விதி இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணமே நடக்காதுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முதல் விதியாக லக்கணத்திலிருந்து பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் ராகு ஒரு ஜாதகருக்கு இருந்து அந்த ராகுவை சனி பார்த்தால் திருமண வாழ்க்கை என்பது அமையாது. அவர் ஒரு இளம் துறவி அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன வயசுலேயே ஒரு துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நபராக அவர் இருப்பார். சாமியார் மாதிரி போயிடுவாருன்னு கூட எடுத்துக்கலாம். சனியே கர்மகாரகன். இந்த கர்மகாரகனுடைய பார்வை பத்தாம் இடத்தின் மீது படுகின்ற பொழுது அந்த தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த கர்மத்தை அவர் செய்யணும். அப்படின்னா ராகு வந்து பத்தாம் இடத்தில் இருந்து சனியினுடைய பார்வை அந்த ஜாதகத்துல பத்தாம் இடத்துக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னா சனி ராகு இணைவாக செயல்படக்கூடிய யோகமாக செயல்பட்டு அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது இல்லாமல் குடும்பத்திலே இருந்தா கூட அவர் ஒரு இல்லறத்து துறவியாக எந்த விஷயங்களிலும் நாட்டம் இல்லாமல் திருமணம் இல்லாத ஒரு ஜாதகராக அமைந்து விடுவார். இந்த உதாரண ஜாதகத்துல இருக்கக்கூடியது தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு பத்தாம் வீடான கன்னி ராசியில் ராகு இருக்கக்கூடிய அமைப்பு. கடக ராசியில சனி இருக்காரு. லக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய அமைப்பு. சனியினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்குது. சனி தான் நின்ற இடத்திலிருந்து மூன்று, ஏழு, பத்து ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அப்போ ஒரு ஜாதகத்துல பத்தாம் இடத்துல ராகு இருக்காரு. லக்கணத்துல ராகு இருந்தாலும் சனியை பார்க்கலாம். அதே மாதிரி நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் சனி இருந்தாலும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கலாம். இந்த ஜாதகத்தில் சனி தன்னுடைய மூன்றாவது பார்வையால் ராகுவை பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் என்பது அமையாது. அவர் ஒரு இளம் துறவியாக வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு ஜாதக அமைப்பு. திருமண வாழ்க்கை அப்படின்னு சொன்னாலே இரண்டாம் இடம் ஏழாம் இடம் மட்டும்தான் நிறைய பேர் கணிச்சு பார்க்குறோம். இரண்டு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், ஏழுங்கிறது திருமணஸ்தானம். அப்போ இரண்டு ஏழு ஆகிய இடங்கள் சுத்தமாக இருக்கு, அந்த இடத்துல எந்த பாவ கிரகங்களுமே இல்லை அப்படின்னு சொன்னால் திருமண வாழ்க்கை ரொம்ப சீக்கிரமாக அமைஞ்சிரும் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தையும் வைத்து திருமண யோகத்தை கணிக்க வேண்டும். ஒரு ஜாதகர் இந்த பிறவியில் என்ன கர்மத்தை செய்ய பிறந்திருக்கின்றார்? கர்மம் அப்படின்னு சொன்னாலே தொழில். அப்ப அந்த ஜாதகருக்கு தொழிலாக இந்த பிறவியில் என்ன தொழில் அவருக்கு அமைந்திருக்கிறது? அவர் ஒரு துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டிய நபராக இருந்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது எப்படி அமையும்? கர்மகாரகனான சனியினுடைய பார்வை பத்தாம் இடத்திற்கு கிடைக்கின்ற பொழுது அந்த இடத்துல ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னா ராகுவின் செயல்பாடுகள் தூண்டப்படும். ராகு என்பது பரதேசம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதனுடைய காரகத்துவம்லாம் நீங்க தெரிஞ்சாதான் அதை பல விஷயங்களை நீங்க பொருத்தி பார்க்க முடியும். இந்த ராகு வந்து பரதேசம், அதாவது வெளிநாடுகளுக்கு அயல் நாடுகளுக்கு செல்லக்கூடிய ஒரு யோகத்தை தரும். இந்த காலத்துல அது யோகமாக இருக்கலாம். அந்த காலத்துல தாய் நாடை விட்டு வெளியே போறது ஒரு பரதேசம் போறது, குடும்பத்தை விட்டு தள்ளி இருக்கக்கூடியதான ஒரு நிலையை வந்து சரியான ஒரு நிலையாக யாரும் எடுத்துக்கல. அப்ப ராகுவினுடைய தூண்டுதல் ஏற்படுகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு குடும்ப வாழ்க்கை இல்லாத ஒரு ஜாதகராக, அவர் துறவற வாழ்க்கை வாழக்கூடியவராக இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இருக்காரு அப்படின்னு சொன்னா சனியினுடைய பார்வை அவருக்கு துறவற வாழ்க்கையை தான் தரும். அப்போ சீக்கிரத்துல திருமண வாழ்க்கை என்பது கிடைக்கவே கிடைக்காது. எப்படி போராடினாலும் அந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு விஷயம் மூலமாக தடைப்பட்டு நின்றுவிடும்.
இரண்டாவது விதியாக நம்ம பார்க்க போறது லக்னாதிபதி, அதாவது ஜாதகர் ஏழாம் இடத்த அதிபதி, திருமண ஸ்தானத்திற்குரிய அதிபதி. அப்ப லக்னாதிபதியும் ஏழாவது அதிபதியும் ஜாதகத்துல ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் இருந்தா அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது குதிரை கொம்பு தான். அவ்வளோ சீக்கிரத்துல அது கிடைக்காது. அப்ப ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய மறைவு ஸ்தானங்களில் இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து ஒரே இடத்துல உட்காரணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் லக்னாதிபதியோ அல்லது ஏழாம் இடத்த அதிபதியோ சேர்ந்து இருந்தாலும் சரி, இல்லை தனித்தனியாக பிரிந்து ஒரு கிரகம் ஆறாம் இடத்துல இருக்கு, மற்றொரு கிரகம் பனிரெண்டாம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். மறைவு ஸ்தானத்துல லக்னாதிபதி வந்து இருக்கின்ற பொழுது ஏழாம் இடத்து அதிபதியாவது தப்பித்து இருந்தா அவருக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு யோகத்தை தரும். ரெண்டு கிரகங்களுமே மறைவிடத்தில் மறைந்து விட்டால் திருமண வாழ்க்கை என்பது அரிதான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். மூன்றாவது விதியாக பார்க்கக்கூடியது இரண்டு லக்கணக்காரர்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய ஒரு விதி. ரிஷப லக்கணம் மற்றும் துலாம் லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விதி. நாலாம் இடத்தில் சனி இருந்து அந்த சனியை லக்னாதிபதியான சுக்கிரன் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது. ஏற்கனவே சொன்னதுதான், இரண்டு ஏழு மட்டும்தான் திருமணத்திற்கான ஒரு யோகத்தை தருமா கெடுக்குமான்னு பார்க்கக்கூடாது. சில முக்கியமான ஒரு அமைப்புகளை நம்ம பார்க்கணும். அதுபடி பார்க்கின்ற பொழுது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, அது எந்த கிரகத்தை பார்வையிடுது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். லக்னாதிபதியான சுக்கிரன் நாலாம் இடமான சுகஸ்தானத்தில் சனி இருக்கின்ற பொழுது அவரை பார்க்கிறாரு. அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது, தள்ளி போகும். அப்ப ரெண்டாம் இடத்துலயும் ஏழாம் இடத்துலயும் கிரகங்களே இல்லை, இல்லை சுத்தமா இருக்கு, குரு வந்து அமர்ந்திருக்காரு, அப்ப சீக்கிரமா திருமண யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது எளிதில் அமையாது, ரொம்ப போராட வேண்டிய ஒரு ஜாதக அமைப்பு.
ரிஷப லக்னத்துல பிறந்திருக்க ஒரு ஜாதகருக்கு நாலாம் இடமான சுகஸ்தானம் சிம்ம ராசி. அப்ப சிம்ம ராசியில் சனி இருக்கக்கூடிய அமைப்பு. சனியை லக்னாதிபதியான சுக்கிரன் பார்வை செய்தால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையாது. சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் இருக்கு. சனிக்கு மட்டும்தான் விசேஷ பார்வைகளாக மூன்று பார்வைகள் இருக்கு. சுக்கிரனுடைய பார்வை சனிக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா ஏழாம் இடத்துல தான் வந்து இருக்கணும். ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னது சனிக்கு ஏழாம் இடமாக சுக்கிரன் இருக்கணும். அப்ப பத்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து இருந்தாரு அப்படின்னு சொன்னா சுக்கிரனுடைய பார்வை சனி மீது படும். அப்ப சனியினுடைய பார்வையும் சுக்கிரனுக்கு கிடைக்கும்.
இப்படி லக்னாதிபதியான சுக்கிரனின் பார்வை சனிக்கு கிடைக்குது. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை சுக்கிரனுக்கு கிடைக்குது. இந்த சனி இந்த ஜாதகத்துல பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகின்றார். அப்ப கர்மஸ்தானத்தில் லக்னாதிபதி இருந்து கர்ம காரகரான சனியின் பார்வை படுவதால் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது எளிதில் அமையாது. இதே மாதிரிதான் துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் நீங்க கணக்கு செய்யணும். துலாம் லக்னத்துல பிறந்தவங்களுக்கு நாலாம் இடமான மகர ராசியில் சனி இருந்து அந்த சனியை பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அப்ப கடக ராசியில் சுக்கிரன் இருந்து சுக்கிரனுடைய பார்வை நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிக்கு கிடைத்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது தள்ளி போகும், எளிதில் கிடைக்காது. இந்த இரண்டு லக்கணக்காரர்களுக்கும் எப்படி இந்த பத்தாம் இடமும் நாலாம் இடமும் செயல்படுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க.
நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். ஒரு ஜாதகருடைய திருப்தி சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் வந்து நாலாம் இடம்தான். அப்ப அந்த நாலாம் இடத்தில் சனி வந்து அமருகின்ற பொழுது அந்த இடத்தில் ஒரு தாமதம், தடையை தரக்கூடிய அமைப்பாக செயல்படுவார். அதுவும் கர்மகாரகனான சனி வந்து நாலாம் இடத்திலிருந்து லக்னாதிபதியுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அமைப்பை தடையாக செயல்படுவார். இப்படியும் நீங்க நாலாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்தினுடைய அதிபதியும் சேர்த்து வந்து எடுத்துக்கணும். அந்த விதியும் நீங்க பார்த்து இப்ப தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அடுத்த விதியாக லக்கணத்திற்கு ஏழாம் இடமான திருமண ஸ்தானத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமா கிடைக்காது. சந்திரனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா இரண்டுமே பெண் கிரகங்கள். இந்த பெண் கிரகங்கள் இரண்டுமே சேர்ந்து ஏழாம் இடத்தில் வந்து அமருகின்ற பொழுது அது ஒரு களத்திர தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. கடுமையான திருமண தோஷங்களில் இந்த சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருக்கிறது ஒரு கடுமையான தோஷம். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தால் எப்படி கடுமையான ஒரு தோஷ ஜாதகமாக நம்ம எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு என்பது ரொம்ப அரிது, சீக்கிரமாக கல்யாணம் நடக்க விடாது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். இரண்டுமே சுப கிரகங்கள் தானே, அப்போ சீக்கிரமாக திருமணம் நடந்துரும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி நீங்கள் தவறாக கணிச்சிடாதீங்க. வளர்ப்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி, சுப கிரகமான சுக்கிரனுடன் சேர்ந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்கவே கிடைக்காது.
ஏழாம் இடத்தில் தனித்த சுக்கிரன் இருந்தா கூட அதற்கு பேர் காரகோ பாவநாஸ்தி. அந்த காரகத்தை அழிக்கக்கூடியதாக ஒரு கிரகம் செயல்பட்டால் அதுக்கு தான் காரக பாவநாஸ்தி, காரகோ பாவநாஸ்தின்னு சொல்லுவாங்க. அப்போ ஏழாம் இடத்துல தனித்த சுக்கிரன் கூட ஒரு தோஷம்தான். ஏழாம் இடத்தில் சுக்கிரனுடன் சந்திரன் சேர்ந்து அமர்ந்தால் கடுமையான தோஷமாக, திருமணமே நடக்க விடாத செய்யக்கூடிய ஒரு தோஷமாக செயல்படும். இரண்டுமே சுப கிரகங்கள் என்றாலும் ஏழாம் இடத்தில் இருப்பது சிறப்பில்லை. அடுத்த விதியாக சனி செவ்வாய் சேர்க்கை எப்படி திருமண வாழ்க்கையை தடை செய்யும்னு பார்க்கலாம். சனி செவ்வாய் ஒரு ஜாதகத்துல சேர்ந்து இருந்தாலே அந்த ஜாதகருக்கு கர்ம வினை ஜாதகம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஊழ்வினை தோஷமுடைய ஒரு ஜாதகம். இந்த சனி செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருந்தால் லக்கணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த இரண்டு கிரகங்களும் ஏழாவது பார்வையாக லக்கணத்தை பார்க்கும். லக்கணத்துல சனி செவ்வாய் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த இரண்டு கிரகங்களுடைய பார்வையும் ஏழாம் இடமான திருமண ஸ்தானத்தின் மீது விழும். சனி செவ்வாய் சேர்க்கை என்பது லக்கணத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஏழாம் இடமான திருமண ஸ்தானத்தில் இந்த இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்பு என்பது ரொம்ப அரிது. சீக்கிரத்தில் திருமண வாழ்க்கை நடக்காது அப்படின்றத எடுத்துக்கணும். இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகருக்கு குருவினுடைய பார்வையோ பூர்வ புண்ணிய ஸ்தானமோ வலுக்கவில்லை என்றால் திருமணமே இந்த ஜென்மத்தில் இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இந்த இரண்டு கிரகங்களுடைய பலத்தை நம்ம நவாம்சத்திலும் கணிக்கணும். நவாம்சத்தில் சஷ்டாங்கம் அஷ்டாங்கமாக இருந்தா, அதாவது ஏழாம் இடமாகவோ எட்டாம் இடமாகவோ இந்த இரண்டு கிரகங்களும் இணைவு பெற்று நவாம்சத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகர் உண்மையில் இந்த பிறவியில் துறவற வாழ்க்கை தான் வாழ்வார். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த கர்மஸ்தானம் எப்படி திருமண வாழ்க்கைக்கு தடையாக இருக்கு அப்படிங்கிறதுக்கான விதிகளை நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.